எல்லாருக்கும் வணக்கம்.
<laughs> உங்களோட ஸ்டைலே ஒரு தனி ஸ்டைல் இல்லையா? ம்
படைக்க கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவான், தர்தா பீடா போட்டு என் பேரை தான் மெல்லுவான்.
ம் கலக்கிட்டீங்க. உங்களை அதாவது உங்களோட ஒரு பொன்னான காலங்களில் நீங்கள் அந்த பாடிய பாடல்களுக்கும் இப்போ உள்ள பாடல்களுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் உணர்றீங்க?
இப்பதான் கேட்டீங்களே, இப்படிதான் இருக்கும் புதுப்பாட்டு, இப்படிதான் இருக்கும் தமிழ்.
ம் ம்
அந்த தமிழ் வந்து பொன்னான தமிழ்.
பொன்னான தமிழ்.
ஆமா, இப்ப உள்ள தமிழ் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஏத்த மாதிரி.
இப்போ உள்ள தமிழ்
எவனும் ஏறலாமா கோடம் பக்கம் பசுன்னு, இவதான் ரஜ நகை சீரிடு வாகிசுன்னு இப்படி.
இதே மாதிரி பாடல்கள் உங்களோட அந்த நீங்களும் பாடுறீங்க தானே அந்த காலங்களில்?
இல்லையே, இந்த மாதிரி நான் பாட மாட்டேனே. அந்த காலத்துல பாடும்போது எவனும் ஏறலாமா கோடம்பாக்கம் பஸ்ன்னு, இவதான் ராஜநாக சீரிடுவா ஹிஸ்ன்னு இப்படி பாடணும். இப்ப பாடுறதுக்கு எவனும் ஏறலாமா கோடம்பாக்கம் பஸ்ன்னு, இவதான் ரஜ நகை சீரிடுவா ஹிஸ்ன்னு, மல்லிகா நீ கடிச்சா நெல்லிக்கா போலி நிப்பா.
ம் அப்படின்னு சொன்னால் அப்போ ஏன் நீங்கள் இந்த பாட்டை பாட போனீங்க?
அது ஏன் இஷ்டம். நான் பாடலன்னா இன்னொருத்தி பாட போறா. இந்த காலத்துல இழந்த பழத்தை கூட இப்படிதான் சொன்னவங்க ரொம்ப பேர்.
ம்
ஏன் இந்த பாட்டை நீங்க பாடினீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கம் இல்லையே? எனக்கு வெக்கம் கிடையாதுன்னு. என்னோட தொழில், நான் பாடுறது என் தொழில்.
ம் ம்
நான் விட்டேன்னா நீ பாடுவ, ஏன் அதை நான் பாடி என் பேரை எடுத்துக்கலாமே. நானு இன்னொருத்திக்கு ஏன் நான் இடம் கொடுக்கணும்? எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி.
ம் உங்களுக்கு யாராவது ஏன் நீங்கள் இப்படியான பாட்டு பாடுறீங்கன்னு சொல்லி ஏதாவது சொல்லுவாங்களா யாராவது வீட்டில்?
நீ தான் சொன்னிய, இப்போ நீ தானே சொன்ன ஏன் இப்படி பாட்டை பாடுறீங்க, நீங்க பாடாம இருக்கத்தானேன்னு சொன்னீங்க.
ஆ
இதுக்கெல்லாம் அஞ்சிரவை இல்லைன்னா பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது.
ம் ம் அப்போ நீங்கள் நிறைய சொல்கிறீங்க
நரி, புலி, சிங்கம் எல்லாம் ஆண்டவனால் படைக்கப்பட்ட LR Eswari.
இந்த LR Eswari. உங்களோட இந்த பாடலை கேட்டுட்டு நிறைய சந்தர்ப்பங்கள் வருமே.
வந்தால் என்னோட நீ தான் சந்தோஷப்படுவ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
எனக்கு நீங்கள் எத்தனையாம் வகுப்பு வரைக்கும் படிச்சீங்க?
SSLC
நீ யாரோ சொன்னாங்க நீங்கள் பள்ளிக்கூடம் பக்கமே போகலையாமன்னு சொல்லி.
சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, படிச்சவன் நான் இல்லையா? அன்னைக்கு கேட்டீங்களே, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா மேமா அப்படின்னு கேட்கல?
கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா மேமா அப்படின்னு யார் சொன்னாங்க தெரியலையே.
தனிமைப்பட்டு போயிருப்பதாக தான் சொன்னாங்க.
தனிமை எதுக்கு நான் பாடணும்? எனக்கு எதுக்கு தனிமை? எனக்கு சுத்தி என்னோட ரசிகர்கள் இருக்கும்போது எனக்கு எதுக்கு தனிமை? நான் ஒரு பட்டத்து ராணி.
<laughs> ம் அவளுக்கு நாளைக்குமும்
அவனுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இழகிய மனம், நிலவுக்கென்ன இரவுகள் வரும் இரவுக்கென்ன, உறவுகள் தரும் உறவுக்கென்ன, உயிருள்ள வரை தொடர்ந்து வரும். நாகேஷ் எவ்வளவு நல்ல ஒரு நடிகர், அவருக்கு எந்த விருதும் கிடைக்கல. ஆனா மனசுல ஒவ்வொருத்தர் மனசுலயும் அவரு நிறைஞ்சு இருக்கிறார். இதை விட அவர் என்ன கருவாடு தான்.
அதே மாதிரி இன்னொரு பாட்டு பாடுவீங்க இங்க அவருக்கு. என்ன பாட்டு தெரியுமா?
முத்துக்கோழிக்க வாரிகளா முச்சையடக்க வாரிகளா, முத்துக்கூடிக்க வாரிகளா முச்சையடக்க வாரிகளா, முச்சையடக்கம் வாரிகளா. அடே
அந்த குரல் இன்னும் அப்படி இருக்கு இல்லையா?
Thank you. சும்மாதான் நீ ஏதோ பேசுற என்கிட்ட நினைச்சேன். நீ ஐயோ உன்னை நான் போப்பா வாப்பான்னு பேசியிருக்கேன், நீ என்னப்பா அப்படி கேட்கற அப்படி கேட்கற, நான் சும்மா விளையாட்டுக்காக பேசினேன்னா அது அப்படியே நான் அதே மாதிரி எடுத்து போட்டு நீ காமிக்கும் போது உள்ளத்துலயே உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்குப்பா. அது சாதாரணமா பேசிக்கிட்டே இருந்து அஸ்ரப் இப்படி பண்ணிருக்கேன் போது ரொம்ப பெருமையா இருக்குப்பா. ரொம்ப அழகா கொடுத்துருக்க தம்பி, நீ நல்லா இருக்கணும். அப்படியே சும்மா ஆணி அடிச்ச மாதிரி எடுத்திருக்க.